கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினேழு. இன்னும் கொஞ்சம் காலத்தில் அல்ல, ஒலிபனோன் செழிப்பான வயல்வெளியாக மாறும். ஆமாங்க, இன்னும் கொஞ்சம் காலம்தான். இவ்வளவு கஷ்டங்கள், வேதனைகள், வறுமை, தரித்திரியம் என்று சொல்லி கடந்து வந்தாச்சு. இனிமே என்னால் ஒரு நிமிஷம் கூட இந்த பாதையில் நடக்க முடியாது என்று கலங்கி கொண்டு இருக்கிற சகோதரனே, சகோதரியே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், இன்னும் கொஞ்சம் காலத்தில் உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும் என்று சொல்லி வாக்கருளுகிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தாவீது எத்தனையோ இக்கட்டில் தேவனை நோக்கி கூப்பிட்ட வேளையில அவனுக்கு விசாலத்தில் கொண்டு விட்ட தேவன் யோபுவுக்கு முடியாத வேளையில இறங்கி வந்து ரெண்டத்தனையாய் இழந்தவைகளை கொடுத்து ஆசிர்வதித்த தேவன் இன்றைக்கு உங்களுக்காக வந்து இறங்கி இருக்கிறாங்க. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும்படியாக, உங்கள் கண்ணீரை துடைக்கும்படியாக, உங்களுடைய தரித்திரத்தை மாற்றும்படியாக, உங்களுடைய கடன் பிரச்சனைகளை மாற்றும்படியாக வந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆமாங்க, என் மகள் கூட ஒரு காலகட்டத்தில் வேலை இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தோம். அந்த வேளையில் மிகவும் தேவனிடத்தில் கதறினா, ஆண்டவரே எனக்கு ஒரு வேலை கிடையாதா சாமி, என்னால் இந்த க வறுமையில் வாழ முடியலன்னு சொல்லி கதறின வேளையில் கர்த்தர் ஒரு தரிசனம் அவளுக்கு கொடுத்தார். என்னென்னா, ஒரு கேட்டில் அவள் வந்து நிற்கிற மாதிரியும், இந்தா பாரு, இந்தா வாசலுக்கு நீ வந்துட்ட அப்படின்னு சொல்லி ஆசிர்வதித்தார். அன்றைக்கு அவளுடைய வாழ்க்கை திறக்கப்பட்டது. அவளுக்கு ஒரு நல்ல வேலையை கர்த்தர் கொடுத்து ஆசிர்வதித்தார். அது மட்டுமல்லாமல் கர்த்தர் படிப்படியாக வேலையில் உயர்த்தி கொண்டு வருமானத்தை கூட்டி கொடுத்து கொண்டு இருக்கிறார். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இன்றைக்கு உங்களுக்கும் அந்த அற்புதத்தை தரும்படியாக கடந்து வந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஜெபித்து இந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்னும் கொஞ்சம் காலம்தான் இந்த பிரச்சனைகள் முடிவதற்கு. இனி எவ்வளோ காலம் பொறுமையாக நடந்து வந்துட்டீங்க. இனி உங்களுக்கு அடுத்த கால் நீங்கள் ஆசீர்வாதத்தெல்லாம் கால் வைக்க போறீங்க. ஸ்தோத்தரித்து துதித்து மகிம் தேவனை மகிமைப்படுத்தி நீங்கள் அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளாக கால் எடுத்து வைங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.